வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். ஐயா குடும்பத்தோடைய பார்ட் ஃபோர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று தைப்பூசம் இல்லைங்களா? தைப்பூசம் அதுவும் ஐயா குடும்பத்தில் குலதெய்வத்தையும் இறந்த முன்னோர்களையும் வீட்டுக்கு அழைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கரகம் ஜோடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருந்தாங்க. கரகம் ஜோடிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்ததாக முன்னோர்கள் இறந்துருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சமாதியிலையும் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் வந்திருக்கோம். ஐயா அடுத்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னவர், ஐயாவுடைய கடைசி தம்பி, நம்ம தாத்தா பாட்டியோடைய கடைசி பிள்ளை, பத்தாவது பிள்ளை இவர் தான். சின்னவர், சின்ன சித்தப்பா எனக்கு. இது வந்து ஐயாவுடைய அத்தையம்மா. முதல்ல இங்கே கும்பிடலாமேன்னு சொல்லிட்டு கும்பிட்டோம். சின்ன சித்தப்பா இவர் தான். இவருக்கு அடுத்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அதோ கும்பிட்றாரு பாருங்க, பேண்ட்டு ஷர்ட்டு போட்டுட்டு ஒருத்தவங்க விழுந்து கும்பிட்றாரு இல்லையா, அவர் தான் அடுத்த ஆள். அதாவது ஒன்பதாவதாக பிறந்த சித்தப்பா அவரு. அடுத்ததாக பாட்டி தாத்தாவுடைய சமாதிக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இங்கே அத்தை இருக்காங்க, அப்பாவுடைய அத்தை இருக்காங்க. அடுத்ததாக அப்படியே பக்கமே தான் இருக்காங்க பாட்டி தாத்தாவும். பாட்டி தாத்தாவை பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. பாட்டி தாத்தா ஐயா குடும்பத்தை பற்றி தெரியாதவங்க ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். பார்க்காதவங்களா இருந்தால் பாருங்கள். கொஞ்சம் பெரிய குடும்பமாக இருக்கிறதுனால புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நேராக பார்க்கும்போதே எல்லாரும் கொஞ்சம் ஒரே மாதிரியே இருப்பாங்க, அதனால் சரியாக புரியாது. வீடியோவில் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாட்டி தாத்தாவுடைய சமாதிக்கும் தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலெல்லாம் எல்லாருக்கும் சொல்லலை, பாட்டி தாத்தாவுடைய பேர பிள்ளைங்க எல்லாரும், அதாவது எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் வந்து செஞ்சோம். இதோ சித்தப்பாங்க, சித்திங்க, பாட்டி தாத்தாவுடைய பேர பிள்ளைங்க இவங்க மட்டும்தான் வந்துட்டு செஞ்சோம். சிம்பிளாக தான் கரகம் ஜோடிச்சு சாமி கும்பிட்டோம். இங்கே முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க பாருங்க லுங்கி கட்டி, அவங்க தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அண்ணன். இன்னும் அண்ணன் தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் சரியாக வர முடியல. இருந்தாலும் ஒரு சிலரெல்லாம் வந்துட்டாங்க. பாட்டி தாத்தாவுடைய சமாதியாண்ட சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பம்போட கடிப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதோ ஒருத்தர் சேர் மேலே உக்காந்துட்டு இருக்காரு பாருங்க, அதோ பாருங்க லுங்கி கட்டிட்டு. இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்ட்டு த்ரீல சித்தப்பா ஒருத்தவங்க காமிச்சேன் இல்லையா, ஐயாவுடைய அடுத்த தம்பி, அவருடைய அடுத்த தம்பி தான் அவர். இவர் பேர் தனக்கோட்டி, அவர் டெய்லராக இருக்கார். அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டதால் நாங்கள் எல்லாருமே முக்காவாசி ஒரு பத்து பேராட்டம் டெய்லராகவே இருக்கோம். இப்போ பம்ப உடுக்கு அடிக்கிறவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கரகம் ஜோடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கென்தாண்ட, அதாவது கங்கை இருக்கிற இடத்துல தான் போயிட்டு கரகம் ஜோடிக்கணுமா, அங்கே வந்துட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம்.
இப்பதான் நோட் பண்றியா?
பாட்டி தாத்தாவுடைய பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேர பிள்ளைங்க தான் சைடில் நின்றுட்டு இருக்கிறதெல்லாம். அவங்க எல்லாருமே உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியில் வராங்க. இவர் வந்து சின்ன சித்தப்பா, அதான் நம்ம கூட அங்கே சாமி கும்பிட்டாரு இல்லைங்களா அவர். அடுத்ததாக ஒவ்வொருத்தராக வெளியில் வருவாங்க. இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி தாத்தாவுடைய ரெண்டாவது பிள்ளை, ஐயாவுடைய ரெண்டாவது தங்கச்சி, என்னுடைய மாமியார். ஏற்கனவே வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். இதோ வராங்க பாருங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய அடுத்த தங்கச்சி. பாட்டி தாத்தாவுக்கு ரெண்டு பொண்ணுன்னு சொன்ன இல்லைங்களா, அதில் இவங்க ரெண்டாவது பொண்ணு. இந்த பச்சை கலர் saree கட்டிட்டு இருக்காங்க பாருங்க அவங்க. இந்த மஞ்சள் கலர் saree அண்ணன் கூட வச்சிருக்கவங்க அக்கா பெரியவங்க. இவங்க ஒருத்தவங்க பேய் மாதிரி இருக்காங்க பாருங்க, அவங்க மேலதான் சாமியே இருக்கு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பெத்த தாய்ங்க அவங்க தான், ஐயாவுடைய சம்சாரம்.
நீ அங்க போய் நில்லு கவிதா. அந்த சைடு நின்னு போகும்போது அப்படியே ஒருத்தர் ஒருத்தரா அப்படியே கவர் பண்ணிட்டு.
வீட்டில் இருந்து கரகம் ஜோடிக்கிறதுக்காக கங்கை கரைக்கு போகணும்னு சொன்னேன் இல்லைங்களா, கிணத்தங்கரைக்கு தான் இப்போ எல்லாரும் தாத்தா பாட்டியுடைய பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, பம்பையோட கடிக்கிறவங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டுருக்கோம். பொங்க கூடையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். கிளம்பும்போது இங்கே ஒரு எலுமிச்சம்பழம் உடச்சி கற்பூரம் ஏற்றுங்கன்னு சொன்னார் பம்பை உடுக்கக்காரு. அதனால் மாமா தான் ஏற்றிட்டு இருக்காரு, அக்காவுடைய வீட்டுக்காரர். நான் ஏற்கனவே வீடியோலெல்லாம் ஷார்ட் வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன், நான் குதித்து விளையாடின கிணறுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்குது பாருங்கள். அங்கே தான் இப்போ எல்லாரும் போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு சிலரெல்லாம் வரல, அவங்கெல்லாம் சித்தப்பாங்க, அப்புறம் தம்பிங்க, இந்த மாதிரி சித்திங்கெல்லாம் இன்னும் ஒரு சிலர் வரல, அவங்கெல்லாம் வந்துட்டே இருக்காங்க. கிணத்தங்கரை கிட்ட போனதும் இதுதாங்க. கிணத்தங்கரை கிட்ட போனதும் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்த ஒரு ரவுண்டு சுற்றி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பம்பை உடுக்கக்காரங்க. அதனால் வந்துட்டு எல்லாரும் சுற்றி வந்துட்டுருக்கோம். என்னுடைய ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஃபோனாக இருக்கிறதுனால ஸ்டோரேஜ் தாங்க முடியல, ரொம்ப லாங் வீடியோலாம் போட முடியல. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் வரைக்கும் தான் அப்லோட் பண்ண முடியுது. அநேகமாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வீடியோவும் கட் ஆகிடும். அடுத்த இதனுடைய தொடர்ச்சியான வீடியோவையும் நாளைக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். நாளைக்கு வீடியோவில் ரொம்பவே சின்சியராக எல்லாரும் ஆளாளுக்கு சாமி வந்து ஆடுறதை பார்க்கணுமே அப்பா.
எங்கள் மாமியார் எவ்வளோ குண்டாக இருக்காங்க, அவங்களுக்கு கூட சாமி வந்துச்சுங்க. இதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு வரும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அண்ணன் கூட தூக்கிட்டு வராங்க பாருங்கள். இதோ வராங்களே முன்னாடி, அவங்க வந்து எங்கள் நாத்தனார், எங்கள் பாட்டியோடைய மூத்த பேரப்புள்ள அவங்க தான். இவங்க தான் எங்கள் மாமியார். இவங்களுக்கு சாமி வந்துச்சுங்க. எவ்வளோ குண்டாக இருக்காங்க, அவங்களுக்கு சாமி வந்துச்சுங்க. அடுத்ததாக இதோ வராங்க பாருங்க, க்ரீன் கலர் சேரீ கட்டிட்டு. எங்களெல்லாம் வளர்த்த மகராசியாம்மா. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அவங்க இருந்ததுனால தான் எங்களை வளர்க்குறதுக்கு வந்து அவங்க எல்லாருக்கும் ஈஸியாக இருந்ததாம்மா. இவங்க இருந்ததுனால தான். எங்கள் சின்ன அத்தை இவங்க, பார்த்துக்கோங்க, பாட்டி தாத்தாவுடைய ரெண்டாவது பொண்ணு. அடுத்ததாக அதை ஒருத்தர் வயிற்றை தேய்ச்சிட்டே வராரு பாருங்க. அவர் யார்? அவர் முக்கியமான ஆள் தான். அவர் யாருன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.